வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கரை விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து தாசர்பட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு உள்ளே வரணுங்க. கட் ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டரில் மண் தடங்க. தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு அடிங்க. சுற்றி வெள்ளம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக மக்காச்சோளம் போட்டுருக்குறாங்க. மொத்தம் நாலு ஏக்கராங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. ஏழரை ஹெச்பி பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. இந்த லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா பிஏபி மெயின் வாய்க்கால் போகுதுங்க. கிணத்து பக்கத்துலேயே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தென்னங்கன்று வச்சுக்கிற அப்படிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்டுக்கும் மெயின் ரோடுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க. கட் ரோட்டு வந்து முப்பத்தி மூணு அடி மண் தடங்க. தனி கிணறு சர்வீஸு போர்வெல் வந்துருங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. தென்னங்கன்று இப்போ தான் வச்சதுங்க. ஒரு ஆறு மாதம் இருக்கும். மண்ணு பாருங்க, நல்லா செம்மண்ணுங்க. கொஞ்சம் ஜல்லி கலந்த மாதிரி இருக்குங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. இந்த மரம் தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் மெயின் வாய்க்காலுங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டிய பூமிங்க. மெயின் வாய்க்கால்லேருந்து நூறு மீட்டருக்கு மேலே தான் இருக்குங்க கிணறு. நாலு ஏக்கரா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்கு அப்படிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. உங்களுக்கு தடம் பார்த்தீங்கன்னா அகலமான தடங்க. முப்பத்தி மூணு அடி அகலம் வந்துருங்க. கட்டோட்லேருந்து சும்மா ஒரு நூறு மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க.
நேரில் வந்து பார்த்து லேண்டு பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. வாய்க்கால் பக்கத்தில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து என்றைக்கு பிரச்சனை வராதுங்க. தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.